திண்டுக்கல்லில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக சமூக சமத்துவ மாநில மாநாடு நேற்று நடைபெற்றது. இந்த மாநில மாநாட்டில் பங்கேற்ற பாஜகவின் மாநில தலைவர் Nainar Nagendran, திண்டுக்கல் என்று சொன்னாலே ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து இரண்டு தான் நினைவுக்கு வருகிறது என்றும், ஒவ்வொரு அதிமுக தொண்டனுக்கும் ஞாபகத்திற்கு வருவது திண்டுக்கல் இடைத்தேர்தல் தான், அன்றைக்கு மாயத்தேவரின் அமோக வெற்றி தான் இன்றைக்கும் நினைவு வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் ஆகியவை இணைந்து மிகப்பெரிய வெற்றி பெற இருக்கிறோம் என்று குறிப்பிட்டு பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், திண்டுக்கல் என்றாலே பூட்டு, நாம போட வேண்டியது திமுக ஆட்சிக்கு வேட்டு என்று கூறி தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வருவது உறுதி என்றும் அதை யாராலும் மாற்ற முடியாது, அதற்கு நாம் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பாடுபட்டு திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி தமிழகத்தில் ஒரு நல்ல ஆட்சியை உருவாக்க வேண்டும், பாரத பிரதமர் மோடி தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்று குறிப்பிட்டு பேசினார். மேலும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வர வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார்.
நான் நரேந்திரன், நீங்கள் எல்லோரும் தேவேந்திரன், நமக்கிடையே ஒற்றுமை இருக்கிறது என்று சொன்னார். நான் திருநெல்வேலியில் போய் ஓட்டு கேட்கும்போது நான் தெரியுமா சொன்னேன், அவரு நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன், நான் Nainar Nagendran அப்படின்னு. அவ்வளவு நல்ல ஓட்டு போட்டாங்க. இருபத்தி ஆயிரம் ஓட்டுல நாங்க ஜெயிச்சோம். திண்டுக்கல்னாலே பூட்டு. ஆனால் நாம் போட வேண்டிய பூட்டு இந்த திமுக ஆட்சிக்கு வைக்க வேண்டிய வேட்டு. அவர் எவ்வளவு நேரம் அமைதியாக இருந்து உங்களுக்கு இந்த மாநாட்டை சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தோடு நிச்சயமாக உறுதியாக சொல்கிறேன், தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் வருவது உறுதி, உறுதி, யாராலும் மாற்ற முடியாது. அதற்கு நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வரக்கூடிய தேர்தலில் ஒற்றுமையாக இருந்து பாடுபட்டு இந்த ஆட்சியை வீட்டுக்கு விரட்டி தமிழ்நாட்டில் ஒரு நல்ல ஆட்சியை உருவாக்க வேண்டும். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தலைமையிலே ஒரு தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் வர வேண்டும், அண்ணன் இ பி எஸ் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் அன்போடு உங்களை எல்லாம் கேட்டு இந்த வாய்ப்பினை உருவாக்கி தந்தமைக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.